Periyar திராவிட இயக்கத்தினுடைய பிதா மகன் இல்லையா? அப்போ இதை பாஜகவே பேச பயந்த சூழல்ல பாஜகவை விட ஒருபடி மேலே போய் பெரியாரை மிக கேவலமாக விமர்சனம் பண்ணுகிற பாஜக கொடுக்காமல் சீமான் கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டார். ஏன்னா இவர் அரசியல் வந்ததே பெரியார் மேடையில் ஏறித்தான். குளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் இவருக்கு கொடுத்த மேடை தான் இன்றைக்கி சீமான் தமிழ்நாட்டுக்கு தெரியும். இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே போட்டில் ஏற்றி எங்கே அனுப்பிச்சாங்க? கோவை ராமகிருஷ்ணன் குளத்தூர் மணியும் பாய்த்து கொண்டு புலிகிட்ட போயிட்டு திரும்பி வர முடியுமா? ஆ, வாய்ப்பே இல்லை. எண்பதுகளிலே பிரபாகரனுக்கும் குளத்தூர் மணி கோவை ராமகிருஷ்ணனையும் ஆரிசாமியும் தெரியும். சீமா அப்போ பிறந்தே இருக்க மாட்டார், பால் குடிச்சிருப்பார், குட்டி பால். பகவத்சிங்கை வெள்ளைக்கார தூக்கில் போடும்போது மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டா ஓடி ஓடி போயான்னா, என்னுடைய தூக்கு மேடை எனக்கு பஞ்சு மெத்தையினர். ஆ, அதான் கொள்கை. நேதாஜி கடைசி வரைக்கும் ஆங்கிலேயனோட சமரசமே பண்ணிக்கல. அதுதான் கொள்கை. காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, ராத்திரி ஒன்று, அடுத்த நாள் காலை. அப்போ அது அல்ல கொள்கை. சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜக எதை சொல்லுகிறதோ, சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி, குண்ட சட்டத்தில் போனார். யாரு? சாட்டை. இப்போ சாட்டை சேட்டையா எங்கே போறாரு? புத்தன் தான் கருணாநிதி, புனிதன் தான் கருணாநிதி, நல்லவன் கருணாநிதி, எங்களை எப்படியாவது சீமான விட்டுருக்கையா. இதுக்கு தான் போய் சாட்டையோடு போய் சீமா முதலமைச்சரை பார்த்துருக்கார். ஜெயலலிதாவை பார்த்தார் இதே காரணத்துக்கு. உடனே ஓடி போய் ஜெயலலிதா காலில் விழுந்தார், அம்மா என்னை அப்படியே காப்பாற்றுங்கன்னு. இலை மலர்ந்தால் ஈழம் மலர் அப்போ தான் சொன்னார். பத்து கோடி ரூபா முத்துக்குமாருக்கு, சீமானுக்கு பத்து கோடி ரூபா. அவர் சவுத்தை பார்த்துக்கணும், ஒரு நார்த்தை பார்த்துக்கணும். இலை இலை மலரணும்னு சொல்லி சொல்லுவதற்கு எவ்வளவு கோடி? இருபது கோடி. நடராஜன் சசிகலாட்ட ஒவ்வொரு நோட்டாக எண்ணி வாங்கினார். இலையை மலர்ந்துருச்சு, ஈழம் மலரல. அதுக்கு பிறகு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ரெண்டு கட்சிகளும் மக்களை சந்திக்கிறதுக்கு தீவிரமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதில் எடப்பாடி அவர்களினுடைய சுற்றுப்பயணம் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்து ரெண்டு கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இது போக அந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு பெரிய கழகம் வந்து நம்மளோட இணைப்போதுங்கிற ரொம்ப குஷியாலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ரெண்டு கழகங்களும் என்ன பண்ணிச்சுன்னா, அது அவர் சொன்ன ரெண்டு பேர் நமக்கு தெரிஞ்சது நாம் தமிழரும் விஜயும் தான். இப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் பிஜேபி இருக்கிற கூட்டணியில் சேர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை என்டிஏ தனிமைப்படுத்தப்பட்டிருக்கா, என்ன நிலவரம் சார் அது?
இல்லை, இப்போ எடப்பாடி பொறுத்த வரைக்கும் அழைப்பு விடுத்தது அவர்கள் அழைத்தால் வருவார்கள் என்று தெரிஞ்சுதான். விஜயும் சீமான் இரண்டு பேரும் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு போக வாய்ப்பில்லை. அவர் வருவதற்கு ஒரே கூட்டணி அதிமுக கூட்டணி தான். அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருப்பது என்பது சீமான் க்கு அது ஏற்புடையது தான்.
என்டிஏ கூட்டணியில் இருக்கிறதுன்றீங்களா?
ஆமாம், பெரியாரை பேசுகிற சீமான் பெரியாரை பேச சொல்லி சொன்னதே இது சங்கி கூட்டம் தான். சங்கி கூட்டம் சொல்லுவதை கேட்பவருக்கு சங்கியோடு சேர்வதற்கு என்ன பிரச்சனை? ஆ? பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய பிதா மகன் இல்லையா? அப்போ இதை பாஜகவே பேச பயந்த சூழல்ல பாஜகவை விட ஒருபடி மேலே போய் பெரியாரை மிக கேவலமாக விமர்சனம் பண்ணுகிற அஜய் அசைன்மெண்ட் யார் கொடுத்தா? பாஜக தானே. பாஜக கொடுக்காமல் சீமா கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டார். ஏன்னா இவர் அரசியலில் வந்ததே பெரியார் மேடையில் ஏறித்தான். குளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் இவருக்கு கொடுத்த மேடை தான் இன்றைக்கி சீமான் தமிழ்நாட்டுக்கு தெரியும். இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே போட்டில் ஏற்றி எங்கே அனுப்பிச்சாங்க? கடலுக்கு அந்த பக்கம் இருக்கிற தேசத்துக்கு அனுப்பிச்சாங்க. கோவை ராமகிருஷ்ணன் குளத்தூர் மணியும் பாய்த்து கொண்டு புலிகிட்ட போயிட்டு திரும்பி வர முடியுமா? ஆ, வாய்ப்பே இல்லை. எண்பதுகளிலே பிரபாகரனுக்கும் குளத்தூர் மணி கோவை ராமகிருஷ்ணனையும் ஆரிசாமியும் தெரியும். சீமா அப்போ பிறந்தே இருக்க மாட்டார், பால் குடிச்சிருப்பார், புட்டி பால். ஆ, அப்போ குளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணன் ஆரிசாமி மூணு பேரும் தான் போட்டில் ஏற்றி எங்கே விட்டாங்க? ஈழத்துக்கு போனாங்க. இப்போ ஈழம்தான் சீமானுடைய அடையாளம்.
சீமானுடைய அடையாளம் ஈழம் ப்ளஸ் கருப்பு சட்டை.
இல்லை, ஒருவேளை அந்த இடைத்தேர்தலுக்காக கூட பேசியிருக்கலாம்ல, ஏன்னா பிஜேபி ஓட்டு நமக்கு வரும் அப்படின்னு நினைச்சிருக்கலாமோ?
இல்லை, அதாவது கொள்கை என்பது உயிரை விட மேலானது. பகவத்சிங்கை வெள்ளைக்கார தூக்கில் போடும்போது மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டா ஓடி ஓடி போயான்னா, என்னுடைய தூக்கு மேடை எனக்கு பஞ்சு மெத்தையினர். ஆ அதுதான் கொள்கை. நேதாஜி கடைசி வரைக்கும் ஆங்கிலேயனோட சமரசமே பண்ணிக்கல. அதுதான் கொள்கை. காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, ராத்திரி ஒன்று, அடுத்த நாள் காலை. அப்போ அது அல்ல கொள்கை. சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜக எதை சொல்லுகிறதோ அதை சீமான் கேட்பார்.
அப்போ கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு
நூறு சதவீதம். விஜய கூட்டணிகள் கொண்டு வரக்கூடிய வேலையை அமித்ஷா பார்த்துக்குவார். சீமானை கொண்டு வருகிற வேலையை எடப்பாடி பார்த்துக்குவார்.
அப்போ இப்போ வரலன்னு சொல்றதெல்லாம் என்ன அர்த்தம் அதெல்லாம்?
நான் சீக்கிரமாக வருவோன்னு அர்த்தம்.
ஓ,
பேரம் எங்களுக்கு படியிலையா? ஆ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா சொல்லுவார், நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அதிகாரி, கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும். ஆ சரிங்க, எதை பார்த்து கொடுங்க, அதெல்லாம் கொடுத்ததை வாங்க முடியாது. நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டியா, நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படின்னா இவர் கொஞ்சம் அதிகமாக கேட்குறாருன்னு அர்த்தம். இதானே த தமிழ்நாட்டு பா பாச. நான் பிஜேபியோ கூட்டம் வரமாட்டேன்னா எனக்கு சீட்டு நோட்டு அதிகமாக வேணும்னு அர்த்தம். விஜய் அதே கதை தான், சீமான் அதே கதை தான். ரெண்டு பேருமே எடப்பாடியே போது சீமானை வழி கொண்டு வரக்கு, விஜயை கொண்டு வரக்கு அமித்ஷா தேவை.
ஆனால் இப்போ போய் சீமான் அவர்கள் முதலமைச்சரை வேற போய் சந்திச்சிருக்காங்க, அது விட சர்ச்சையாச்சு. ஆனால்
இல்லை, அது நீங்கள் விஜயலட்சுமி வழக்க சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு அரசு தான் நடத்துது. விஜயலட்சுமி மனு வாபஸ் வாங்க மாட்டேன்னுச்சு. தமிழக அரசு வழக்கறிஞர்கள் தான் இந்த வழக்கை எங்கே நடத்துகிறாங்க? சுப்ரீம் கோர்ட்டில். அப்போது காமாட்சின்னு ஒரு பட தயாரிப்பாளர் அவர்கிட்ட போய் கெஞ்சி அவர்கிட்ட கூத்தாடி எப்படியோ உதயநிதிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி போய் இப்போ முதலமைச்சரை பார்த்துருக்கார். இதுதான் போகும்போதே சாட்டையும் கூட்டிகிட்டு போயிருக்கார்.
அதுதான் அதுதான் பெரிய சர்ச்சையாச்சு.
சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி, குண்ட சட்டத்தில் போனார். யாரு? சாட்டை. இப்போ சாட்டை சேட்டையா எங்கே போறாரு? புத்தன் தான் கருணாநிதி, புனிதன் தான் கருணாநிதி, நல்லவன் கருணாநிதி, எங்களை எப்படியாவது சீமான விட்டுருக்கையா. இதுக்கு தான் போய் சாட்டையோடு போய் சீமா முதலமைச்சரை பார்த்துருக்காரு. ஜெயலலிதாவை பார்த்தார் இதே காரணத்துக்கு. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்று இதே கேஸுக்கு.
இந்த கேஸ்க்காக
அப்போ தான் முத முதல்ல வழக்கே தொடுக்கிறா யாரு?
விஜயலட்சுமி வழக்கு தொடுத்த பிறகு சீமான் கைது செய்யப்படுகிற நிலை. உடனே ஓடி போய் ஜெயலலிதா காலில் விழுந்தார், அம்மா என்னை அப்படியே காப்பாற்றுங்கன்னு. இலை மலர்ந்தால் ஈழம் மலர் அப்போ தான் சொன்னார். பத்து கோடி ரூபா முத்துக்குமாருக்கு, சீமானுக்கு பத்து கோடி ரூபா. அவர் சவுத்தை பார்த்துக்கணும், ஒரு நார்த்தை பார்த்துக்கணும். இலை இலை மலரணும்னு சொல்லி சொல்லுவதற்கு எவ்வளவு கோடி? இருபது கோடி. நடராஜன் சசிகலாட்ட ஒவ்வொரு நோட்டாக எண்ணி வாங்கினார். இலையை மலர்ந்துருச்சு, ஈழம் மலரல. அதுக்கு பிறகு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு இவர் வேலுமணி வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார் சீமான். வேலுமணிகிட்ட நோட்டு வாங்கிட்டு தொண்டாமுத்தூர் வேட்பாளரே போட மாட்டார். வேட்பாளரே தொண்டாமுத்தூரில் போட மாட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா, விஜயலட்சுமி வழக்கு தலைக்கு மேல் தொங்குகிற கத்தி, அது எப்போ வேணாலும் தலைக்கு நடு தலையில் உழுகும் கத்தி. அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த காமாட்சி தயாரிப்பாளர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியா உதயநிதிகிட்ட சொல்லி வாங்கி குடியா. உதயநிதிகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குவதற்கு முத்து காமாட்சி காமாட்சி ஆ எத்தனை பல்ட்டி அடித்தாருன்னு அங்கே தான் காமாட்சி தான் கேட்கணும். இதுதான் சீமானுடைய அரசியல். அதனால் சீமானுக்கு எடப்பாடி எப்படி தன்னுடைய கூட்டணி கொண்டு வரணும் அவருக்கு தெரியும்.
அதான் நீங்கள் சொன்னீங்க, அந்த வேட்பாளரை வந்து அந்த சாதகமாக ஒவ்வொரு கட்சிக்கும் சாதகமாக நிறுத்துவார் சீமான் அப்படின்னு ஒரு தனியார் பத்திரிகையில் கூட கட்டுரை வந்துச்சு. இல்லை அது நீங்கள் சொல்கிறத பார்த்தா உண்மையா என்ன?
இல்லைங்க, சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான் யாருன்னு நம்ம சொல்லாமல் இப்போ கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியுமே சொல்லுவாங்க. இப்போ பதினாறு தேர்தல், இருபத்தி ஒன்று தேர்தல், ப பதினொன்று தேர்தலில் நோட்டு யார் கொடுத்தா அப்படி இப்படி வாங்கி கொடுத்ததே ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரம் தான். நோட்டு வாங்கி கொடுக்குறவங்களே இந்த கட்சியை வேண்டான்னு போகிறாங்கன்னா நோட்டு மட்டும்தான் சீமானுக்கு முக்கியமே தவிர ஓட்டு முக்கியம் இல்லை. நோட்டு வந்தால் சரி. இப்போ எடப்பாடி இப்போ சீமான்கிட்ட பே பேசலைன்னா கயல்விழிட்டையும் பாக்கியராசக்கிட்ட பேசினாலே வேலை முடிஞ்சுது. ஆ ஜெயலலிதா எப்படி விஜயகாந்த்கிட்ட பேசினா அதே போல் விஜயகாந்த் மனைவிட்ட பேசினார், மச்சாங்கிட்ட பேசினார். அதே போல் எடப்பாடி கயல்விழிட்டையும் பாக்கியராசக்கிட்ட பேசினா கோடிகளை பெட்டிகளை இறக்கி வச்சா வேலை முடிஞ்சுது. அது எப்படி பண்ணணும்னு எடப்பாடிக்கு தெரியும். சசிகலாவுக்கே பெட்டி இறக்கி வச்சு கட்சியை வாங்கினவர். ஆ யாருக்கிட்ட? சசிகலாவுக்கே பெட்டியை கொடுத்து கட்சியை வாங்கினவர். அதனால் சசிகலாவுக்கே பெட்டி கொடுக்குற எடப்பாடி சீமானுக்கு சீமா பொண்டாட்டிக்கு பொட்டி கொடுப்பது ஒரு பெரிய ரகசியம் அல்ல. அமித்ஷா என்ன பண்ணுவார்? விஜய்க்கு பெட்டியை கொடுப்பார், இல்லை பெட்டி பா பாம்பை அடங்கி போங்குவார்.
அதான் சார், இப்போ தேர்தல் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரெண்டு பேரும் நூறு சதவீதம் இங்கே வருவாங்கன்னா பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி ஸ்வீப்பா அப்படின்னா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக அதிமுக வெற்றி தோல்வி மூணு சதவீதம் தான். இப்போ ஏழு சதவீதம் சீமாங்கிட்ட இருக்கு. அது சீமான் இல்லைன்னா விஜய்கிட்ட ஒரு ஏழு சதவீதம் எப்படி இருக்கும்?
ஆனால் பதினஞ்சு சதவீதம்லாம் போட்டிருக்காங்க ஒரு.
இல்லை, அது சத்யன் டிவியும் அவர் கிறிஸ்டின் மிஷினரி பணத்தில் தான் டிவி நடத்துகிறாரு. விஜய்க்கும் கிறிஸ்டின் மிஷினரிகள் ஆசையாக இருக்கான், நம்ம ஆள் ஒருத்தர் வரட்டுமையா, ஆ கிறித்துவ மிஷினரிகள் அல்லுலையாக்கள் ஆர்வமாக இருக்கான், வரட்டியா நம்ம ஆள். ஜோசப் விஜய் விஜய் சூசன் சஞ்சாய் நம்ம பிள்ளையா எல்லாம் ஏசு புத்திரர்கள், ஏசு புள்ள எல்லாம் வரட்டும், அது தவறு இல்லையே. ஆ இந்த நாட்டில் சிறுபான்மைகள் தானே பதவிக்கு வரணும். முஸ்லீம்களும் கிறித்துவர்களும் தலித்துக்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் அருந்ததியர்களும் தானே பதவிக்கு வரணும். அதானே பெரியாருடைய கனவு, அம்பேத்கர் கனவு தானே. அதிகாரம் ஒரே பக்கமாக இருக்கணுமா? ஐயருக்கு குடும்பிட்டே இருக்கணுமா? இல்லை இந்து மேல் ஜாதிட்டே இருக்கணுமா? ஆ ஒடுக்கப்பட்ட மக்களும் அதிகாரத்துக்கு வரும் பதவிக்கு வரும் தான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அங்கே ஊதா சட்டை இங்கே கருப்பு சட்டை. அம்பேத்கர் பெரியார் எதுக்கு அலைஞ்சாங்க? ஆ ஒடுக்கப்பட்ட மக்களை தாழ கிடப்பவனை தற்காத்து கொள்ளடா அப்படின்னு தானே சொன்னாங்க. அதனால் சூசன் வி விஜயும் சஞ்சய் விஜயும் வரட்டும், ஜூனியர் விஜய் ரெண்டு பேரும் வரட்டும்.
அதான் சொல்ல வந்தீங்க, அந்த நாம் தமிழரும் விஜயும் இங்கே இணைஞ்சாங்கன்னா எப்படி இருக்கும்?
இல்லைங்க, அதாவது
ஏழு பெர்சன்டேஜ் வாக்கு இவர்கிட்ட இருக்கு, சீமான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஏழு பர்சன்ட் இருக்குது, அதே ஏழு பர்சன்ட் விஜய்கிட்ட இருக்குது. பத்தோ பதினஞ்சு அவருக்கு தேவை ஏழு தான். அவருக்கு தேவை ஏழு நூற்றி பதினெட்டு, ஏழு பர்சன்ட் ஓட்டு நூற்றி பதினெட்டு சீட்டு வந்தால் எடப்பாடி ஜெயலலிதா தான்.
இல்லை, இப்போ அவர் விஜய்க்கு அப்போ எவ்வளோ சீட்டு கொடுக்குற மாதிரி
இல்லைங்க, அதாவது நூற்றம்பது அவர் எடுத்துக்குவார் எடப்பாடி.
எடப்பாடி?
நூற்றி ஐம்பதை எண்பத்தி நாலு பிஜேபி விஜய் சீமா ஜெயமா எல்லாத்தையும் கொடுத்துருவார். அவருக்கு நூற்றி ஐம்பது ஐம்பது வேணும், நூற்றி பதினெட்டில் ஜெயிக்கணும். அதுதான் அவரு நோக்கம். அவருக்கு இப்போ தூக்கத்துலாம் இது என்ன தெரியுது? நூற்றி பதினெட்டு தான் தெரியுது, ஏழு தான் தெரியுது. ஏழு தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தல் முடிஞ்ச பிறகு நூற்றி பதினெட்டு. இந்த ரெண்டு நம்பரும் தான் இப்போ எடப்பாடி ராத்திரி பகலாக போட்டு போட்டு பார்க்குறாரு. செவுத்துலலாம் எழுதி வைக்கிறாராம். ஆ என்ன ஏழு வரணுமையா, நூற்றி பதினெட்டு ஜெயிக்கணுமையா, எங்கே பார்த்தாலும் அதுதான். உட்காந்துட்டு போகிற அந்த பஸ்ஸில் கூட எழுதி வைக்கிறாராம் ஏழு நூற்றி பதினெட்டுன்னு.
உண்மையை சொல்றீங்களா?
உண்மைதான். அப்புறம் நாங்கள் என்ன ஆ பஸ்ஸுக்குள்ளே போய் பார்த்துட்டு தானே வர்றோம்.
இல்லை, இது இதுக்கு சம்மதிக்கணும்ல பிஜேபி.
பிஜேபி இங்கே ரோலே இல்லைங்க.
பெரிய கட்சி அதிமுக தானே.
இல்லை, அதான் இப்போ அவங்க திமுக வட்டாரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து நூத்தி பத்து தொகுதி ஜெயிச்சாலுமே ஆனா அமைச்சரவையில தீர்மானிக்கிறது அமித்ஷாவா தான் இருப்பாரு, இவங்க இப்போ பொய் சொல்றாங்கன்னு தான் திமுக அந்த குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, இதுக்கு திமுக பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. ஆ, ஆடு நனையுதுன்னு ஓனா ஏயா கவலைப்படுற? ஆ, ஆட்டுக்கு ஓனாய்க்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு? பிடிச்சி சாப்பிட்றதானே? ஆ, ஓனா என்ன பண்ண ஆட்டுடைய குறவலை கடிக்கும், ரத்தத்தை உரிச்சி கறியை சாப்பிடும், அதுதானே கவலைப்படுற?
அது எடப்பாடி மேல அதிமுக மேல ஒரு பாசமாக கூட இருக்கலாம்ல.
பாசம் தான், ஓனாய் பாசம்தான், ஆ, கழுகு பாசம்தான், இது குள்ளநரி பாசம்தான், கீரி புள்ள பாசம்தான். அதாவது எடப்பாடி இப்போது கூட்டம் நிறைய கூடுது. மயிலாடுதுறை டெல்டா பூரா திமுக முதலமைச்சர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டார். ஏன்னா பிபி ஏறுது, ப்ரெஷரு. என்னையா எடப்பாடி பின்னாடி இவ்வளோ கூட்டம் சேருது? உளவுத்துறை ரிப்போர்ட்டு போயிட்டே இருக்கு. உளவுத்துறை ரிப்போர்ட்டு போன பிறகு அவரால் ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா அதிமுக தொண்டன் அத்தனை பேரும் நீங்கள் இருபது சதவீத ஓட்டு, ஆறரை கோடி ஓட்டு, ஆறண்டா பன்னெண்டு, ஆறரை மூணு, ஒன்னேகால் கோடி ஓட்டு இப்போ எடப்பாடிக்கு ரெடியாக இருக்குது. திமுகவுக்கு அது வேட்டு. இப்போ பாஜக கூட்டணி வராமல் இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினேழு சதவீதம் இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் பாதி எடப்பாடி போட்டிருப்பாங்க. ஆட்சி இழந்தது காரணமே பிஜேபி தான். இதை ஜெயக்குமார் அடிக்கடி சொல்லுவார். ஏன் எங்கே அவர் அவர் தொகுதியில் ராயபுரத்தில் ஒரு ரூபாய் எனக்கு போடவே இல்லையா? ஆ, எல்லாரும் எனக்கு பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டேன், ஓட்டை போட முட்டாங்கய்யா. ஏன்? பிஜேபி சேர்ந்ததுனால. இப்போ பிஜேபி இல்லைன்னா மூன்றாவது முறையும் அதிமுக ஜெயிச்சு எடப்பாடி முதலமைச்சராக இருந்திருப்பார். அதை கெடுத்தது யாரு? இது சங்கி கூட்டம். இப்போ சங்கி கூட்டத்தை ஏன் விட முடியலன்னா இந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி, இந்த ஹெல்த் விஜயபாஸ்கர், செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா எல்லாம் எங்கே போய் சேர்ந்துட்டாங்க? சங்கியில் போய் சேர்ந்துட்டாங்க. சங்கியில் போய் சேர்ந்த பிறகு அவருக்கு வேறு வழி இல்லாமல் பிஜேபிக்கு போனார். முஸ்லீம் ஓட்டு திமுகவுக்கு போவது பாதி வந்திருக்கும். எங்கே? அதிமுகவுக்கு. பிஜேபி இல்லாமல் முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடியால் உட்கார முடியும். ஆனால் எதிரி எங்கே இருந்தான்? உள்ளேயே இருந்திருக்கான். எதிரி வெளியிலையும் இருக்கான், உள்ளேயும் இருக்கான். என்ன பண்ணுவார் எடப்பாடி? ஆ செங்கோட்டையன் நேராக போய் காவி வேட்டி கட்டு கட்டிட்டு டெல்லியில் போய் படுத்துட்டார். எப்போ மோடி கூப்பிடுவார், அமித்ஷா கூப்பிடுவார், நிர்மலா சீதாராமன் கூப்பிடுவார். ஏன்? அதிமுக காட்டி கொடுக்க தயாராகிட்டார். அனுப்புனது வேலுமணி, பின்னாடி தங்கமணி. தங்கமணி தான் அவருக்கு செலவு கடனுக்கு எல்லாம் பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ இதையெல்லாம் முறியடிப்பதற்கு பிஜேபியிடம் சேருவதை தவிர ஒரு வழி இல்லை. இதுதான் எடப்பாடியுடைய நிலைமை. அதுக்காக நம்ம பரிதாபப்படணும்.
அதான் சார், இப்போ திமுக கூட்டணிக்கு வந்துடலாம். இப்போ திமுக கூட்டணியில் மதிமுகவில் பெரிய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. அவர் மல்லை சத்யாவை இன்னும் கட்சி விட்டு நீக்கலை, அவரும் வெளியில் போகலை. ஆனால் மதிமுகவை பிஜேபி சார்பாக கூப்பிட்டதா ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்குது. இது அவருடைய உண்மை தன்மை என்ன? உண்மையிலே மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்னதான் பிரச்சனை?
இல்லை, இப்போ டெல்லிக்கு மீண்டும் எம்பியாக போகணுன்னு விரும்புகிறாரு வைகோ.
மாநிலங்களவையிலையும் இவரை சேர்க்கலை.
அதான் மாநிலங்களவை தான் சொல்கிறேன். மக்களை மக்களவையில் தான் இப்போ மா மகன் எம்பியாக இருக்கார் திருச்சியில். மாநிலங்களவை மீண்டும் கேட்குறாரு. ஆனால் திமுக என்ன பண்ணுது? விஜய்க்கு போட்டியாக கமலை இறப்ப இறக்குவதற்கு தயாராக கமலை எம்பி ஆகிட்டாங்க. அப்போ வைகோ என்ன பண்ணுறாரு? திமுக நம்மளை மதிக்கலை, திமுக நம்மளை ஒரு பொருட்டாக எடுத்துக்கலை, நம்மளை விட பெரிய பார்லிமெண்டேரியனா கமல், ஆ அவங்க அப்பாவுக்கே நம்ம தான் அடையாளம், திமுக எம்பி நம்ம தான் அடையாளம். இதை திமுக நம்மளை கருவேப்பிலையை போல பயன்படுத்தி தூக்கி வீசிட்டாங்கன்னு கோபத்தில் இருக்கார். இப்போ அதனால் என்ன பண்ண, மகன் எப்படியாவது மந்திரி ஆகணும்னு முடிவு பண்ணி சந்திரபாபு நாயுடு வழியாக மோடிட்டு பேசுகிறார். ஆ ஏன்னா சந்திரபாபு நாயுடு இப்போ இப்போ தயவுல தான் ஆட்சி இருக்குது பிஜேபி.
அப்போ மல்லை சத்யா சொல்றது உண்மைதானா?
நூறு சதவீதம் உண்மை. மல்லை சத்யா வைகோனுடைய மனசாட்சி, வைகோனுடைய மனசாட்சி. இப்போ திமுகவை நம்பி ப ப பலன் இல்லை, மகனை எப்படியாவது மத்திய மந்திரி ஆகிட்டோம்னா அவன் பொழைச்சிக்குவான். இதுக்காக பேரம் பேசுகிற ஒரு தெலுங்கு லாபி இதெல்லாமே. வைகோ, வைகோ பையன் சந்திரபாபு நாயுடு, இவர் நாயுடு, அவர் நாயுடு, அவர் நாயுடு, அங்கே இருக்கிற சங்கி நாயுடு. அப்போது திமுக வைகோவை என் நம்பி பலன் இல்லைன்னு நினைப்பதை விட வைகோவுக்கு திமுக விட்ட வேறு நாதி இல்லை. இங்கே திமுக இல்லைன்னா மகன் எம்பியாக இருக்க முடியாது. வர்ற சட்டமன்ற தேர்தல் எப்படி ஒரு அஞ்சு சீட் கொடுப்பாங்க, அஞ்சு எம்எல்ஏ வருவாங்க மதிமுகவுக்கு.
அதுக்கு திமுக கூட்டணியோடு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வேறு வழியே போக்கடமே இல்லை. அது சிபிஐ, சிபிஎம், வைகோ, ஆ இப்படி பல பேருக்கு போக்கிடமே இல்லை. அப்போ திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு ஜெயிப்பதை தவிர வேறு வழி இல்லை. இதுதான் திமுகவுடைய இன்றைய நிலைமை. காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, சிறுத்தையாக இருந்தாலும் சரி, சிங்கம், புலி, எல்லா கரடி, எல்லாம் திமுக எதை கொடுக்கிறதோ அதை வாங்கி கொண்டு ஜெயிப்பதை தவிர வழி இல்லை. ஜெயிக்குமா என்பது அது ஒரு கேள்விக்குறி.
ஆனால் நீங்கள் இவர் திருமாவளவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்படி எனக்கு ஒன்றும் திமுக கூட இருக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்லை, நான் விட்டால் அன்னைக்கு கூட களத்தில் வந்து இறங்கிடுவேன், எனக்கு அரசியலே தேவையில்லை, நான் களப்போராளி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு.
இப்படி இன்னொரு ஐம்பது வருஷம் பேசிகிட்டே தான் இருப்பார். ஐம்பது வருஷம் ஆனாலும் இதே பதில் தான்.
நீங்கள் ஒரு அப்படி கட்டமைக்கிறீங்க, என்னை வந்து திமுக வந்து திமுக இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை நீங்கள் மீடியாவில் உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, அதாவது திமுக செய்கிற தவறுகளை எல்லாம் தாங்கி பிடிக்கிற சுமை தாங்கியாக தானே இருக்கார் அவர். நீங்கள் போய் புதுக்கோட்டை வடகாடு ஒரு இரநூறு தலித் குடும்பம் இருக்குது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு இந்து மேல் ஜாதி குடும்பம் இருக்குது. அங்கே குடிசையை கொடுத்துறான், அடிக்கிறான், உதைக்கிறான், சண்டை நடக்குது. வடகாட்டில் தலித் மக்களை பாதுகாப்பு எதிராக, தலித் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை பாதுகாப்பது யார்? அண்ணா திமுக அமைச்சர் தானே. போலீஸ் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யலை? காவல்துறை தடுப்பது, காவல்துறை கட்டி போடுவது யார்? அமைச்சர் மெய்யநாதன். ஆனால் திரும்ப திமுகவை தாங்கி பிடிப்பதை தன்னுடைய வாழ்நாள் கொள்கையாக பண்ணியிருக்கார். விட்டா ரவிக்குமார் திமுகவை சேர்ந்துருவார். ஆளூர் ஷாநவாஸ் திமுக மேலே எவனாவது பேசுனா விட்டு போராடுறாரு. அப்போ இவர்கள்லாம் தலித்துடைய பிரதிநிதிகளா இல்லை திமுக பிரதிநிதிகளா? சிந்தனை செல்வனெல்லாம் ஆளை சத்தத்தையே காணும். ஆ சேரிகள் தாக்கப்படும் போது பொங்கி எழுருமா இல்லையா? ஆ புரட்சி வெடிக்கிறோமா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்க தலித்துக்கு அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி திமுக எதிராக்கணுமா இல்லையா? யார் எதிரி, யார் நண்பன்? அது திமுக விட்டு அண்ணா திமுக யாராக இருக்கட்டும், அதை செய்யலை. அதனால தான் இப்போ திமுக சிறுத்தை ஒரு பொருட்டாகவே எடுப்பதில்லை.
ம் இல்லை, அதனால தான் அப்போ இவங்க வந்து இப்போ பிஜேபி கூட்டணி அங்கே இருக்கிறதுனால கம்யூனிஸ்டாலேயோ விசிகாவிலையோ வேற எங்கேயும் போக முடியாதுன்னு தான் இவங்க சீட்டு பெருசாக ஒதுக்குறது இல்லையோ, அந்த அந்த நிர்பந்தத்தை அவங்க மதிக்கிறது இல்லை பெருசாக.
அதான் அதான் காரணம். அது அதுதான் அதுதான் காரணம். ஏன்னா இவங்க விலகி எங்கே போக முடியும்? பிஜேபியில் போய் இணைஞ்சிக்க முடியும்? வேறு வழியே இல்லை, போ போக்கிடமே இல்லை. விஜயே என்ன குழந்தையே பிறக்கலையா? தேர்தல் வந்தால் தானே உன்னுடைய வாக்கு என்னன்னு தெரியும். ஏழா, பதினேழா, இருபத்தேழா, முப்பத்தேழா, ஐம்பத்தேழா, எண்பத்தேழா, இல்லை வெறும் ஏழா?
ஆ குழந்தை பிறந்தா தானே ஆனா பெண்ணான்னு தெரியும். குழந்தையே பிறக்காம ஆம்பளை பேர் வைக்க முடியுமா? இல்லை பொம்பளை பேரை வைக்க முடியுமா? ஆ குழந்தை பேர் பிறந்த பிறகுதான், விஜய் தேர்தல் நின்ன பிறகுதான் விஜயுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரியும். சீமா நிற்கிறாரு, ஏழு பர்சன்ட் ஓட்டு சொல்கிறோம், ஏழு ஏழா நாற்பத்தொம்போது, ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருக்கான்னு சொல்கிறோம். ஆனால் விஜய் எத்தனை லட்சம் பேர் இருக்கான்னு தெரியலையே, தேர்தலை சந்திக்கலையே.
இல்லை, இப்போ திமுக கூட்டணி அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா விஜயும் நாம் தமிழரும் அங்கே போய் சேர்ந்தாங்கன்னா திமுக கூட்டணி ரொம்ப பலவீனமாக இருக்குங்களா தெரியுது. நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப பலவீனமாக இருக்கு.
அதுதான் உண்மை, அது அதுதான் உண்மை. இப்போ எடப்பாடிக்கு ஏதாவது ஒன்று, யாராவது ஒரு ஆள் கிடைச்சா போதும்.
நாம் தமிழரோ அல்லது விஜய்?
ஆ அவருக்கு இப்போ இதில் ஏழு பர்சன்ட் அவர் கணக்கு போடுறார். எதில்?
நாம் தமிழர்,
சில விஜய் மூ மூணு சதவீதம் அதிருப்தி, திமுக அதிருப்தி.
விஜய்
அப்போ எவ்வளோ வருது? ஆ ஆ பத்து வந்தா ஜெயிச்சிருவார்.
ஏழு மூணு பத்து,
முதல்ல எவ்வளோ தோத்தாரு?
மூணு பர்சன்டேஜ்.
மூணு தான். மூணு போய் பத்து வந்தால் என்ன ஆகும்? ஆ பிரசாந்த் கிஷோர் வேண்டாம், பிரசாந்த் கிஷோர் தாத்தாவும் வேண்டாம், எந்த வியூகம் வேண்டாம். எடப்பாடிக்கு தெரியாத வியூகமா? ஜெயலலிதா வியூகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா வகுத்த வியூ வியூகம் இருக்குது. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கார். எதில் இருக்கார்? ரெட்டைலையில் இருக்கார். யார் சின்னம் அது? எம்ஜிஆர் சின்னம். எம்ஜிஆர் சின்னம், ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறு வியூகம், இரண்டும் சேர்ந்தால் எடப்பாடி. யாராவது ஒரு ஆளை மடக்கினா போதும். விஜய் மடக்கினாலும் சரி, சீமான் மடக்கினாலும் யாராவது ஒருவர் இந்த கூட்டணிக்கு வந்தால் ஆட்சி அதிகாரம் எல்லாம் எடப்பாடி தான். எடப்பாடி வந்த பிறகு இரநூத்தி பதினெட்டு வந்த பிறகு ஆட்சி அமைச்ச பிறகு இல்லை எங்களை சேர்த்திக்க அமித்ஷா சொன்னால், அமித்ஷா இல்லை மோடியே வந்தாலும் சரி, பகாவத்தே மோகன் பகாவத்தே ஹெட்கே வரை உயிரோடு வந்தாலும் சரி, உங்களால் யாருன்னே தெரியாது பண்ணுவார். நான் உங்களை எங்கேயும் பார்த்துருக்கேன், எப்போ பார்த்தேன்னு ஒரு வாரம் கழிச்சு வாண்டுருவார். ஆ ஆட்சி அமைப்பதில் சசிகலாவுக்கே அல்வா கொடுத்தவர்.
இல்லை, அப்படி என்ன அதிருப்தி திமுக மேல மக்களுக்கு?
நீங்கள் எங்கே திரும்பினாலும் அஜித் குமார்கள், சுந்தரேசன்கள்.
ஏன் காவல்துறையே மிகப்பெரிய எதிரின்றீங்களா?
இல்லை, மக்களுக்கு சமூக ஊடகங்கள் வழியாக திமுக மேல கடுமையான அதிருப்தி ஓடுது.
இல்லை, அவன் அவங்களுடைய நலத்திட்டங்களோ இல்லை அவங்களுடைய அவங்க வந்து சனாதனம் பேசுறது இல்லை தலித்தியம் பேசுறது பெரியாரிசம் பேசுறதுலாம் போய் சேரலையா? அப்போ அவங்க முற்போக்கு தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க.
இல்லை இல்லைங்க, அதாவது இன்னும் தலித் மக்கள் தாக்கப்பட்டே இருக்கான். தாக்கப்படுகிற தலித் மக்கள் ஒளிந்து கொள்ளுகிற இடம் இது. திமுக தானே, திமுக ஒழிச்சுக்கிறான்.
தலித் மக்கள் தாக்கப்படுகிற பொழுது காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குது? தாக்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. பிரதான கட்சி எது? திமுக தான். அப்போ எப்படி தலித்தியம் பேசுவது? ஆ? படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில், இப்படி தான் இருக்கு. ரெண்டாவது, நலத்திட்ட உதவி ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி, எந்த வாக்குறுதியுமே முழுமையாக நிறைவேறலை.
அவர் பே சண்முகமே சொல்லியிருந்தாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒண்ணுமே இல்லை.
காவிரி அறுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி தன் கடலில் போயிடுச்சு. மூணு போக விளைஞ்ச காவிரி இன்றைக்கி வரைக்கும் ஒரு செக் டேம் கட்டி அறுபத்தி மூணு டிஎம்சி தேக்கி வைக்கக்கூடிய எந்த திட்டம் இல்லை. செக் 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 டேம் கட்டினீங்கன்னா மண்ணு தேடி விற்க முடியாது. இப்போ மணல் திருடுவது முக்கியமாக, மக்களுக்கு செக் டேம் முக்கியமானா? இப்போ இரநூறு கோடி ரூபா ஒதுக்குனாங்க தூர்வாருவதற்கு. அது என்ன ஆச்சுன்னே தெரியல, தூர் வாரவே படலை. இப்போ இதெல்லாம் மக்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கா இல்லையா?
ஆனா அவங்க தொடர்ந்து மூணு எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, அப்புறம் நாடாளுமன்றம், அப்புறம் உள்ளாட்சி, இது எல்லாமே தொடர்ந்து அந்த கூட்டணி ஜெயிச்சுட்டே தானே வருது. அது எப்படி ஜெயிச்சிட்டே வருது?
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் வந்து மோடி எதிர்ப்பு, சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல்.
இங்கேயும் கொஞ்சம் பிஜேபி எதிர்ப்பு இருக்குல்ல, அந்த அந்த எலெக்ஷன் அதை தானே இவங்க இப்போ முன்னு தீவிரமாக முன்னெடுக்கிறதே அதை தானே முன்னெடுக்கிறாங்க அவங்க. பிஜேபி எதிர்ப்பு தானே தீவிரமாக.
இல்லை, பிஜேபி எதிர்ப்பு ரொம்ப நாள் ஓடாது. பிஜேபியோட அதிமுக ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டணி இருபத்தி ஒன்று மூணு பர்சன்ட் தான் தோக்குது. முப்பது வருஷத்தில் தோக்கணும். ஆ பாஜக திமுகவில் இருந்தால் தொண்ணூற்றி ஒம்போதில் ஆர்எஸ்எஸ் நல்ல கட்சி, சமூக இயக்கம், இப்போ அதை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணணும்னு கருணாநிதியே சொன்னாரே. வாஜ்பாய் கூட்டணி வச்சாரே மாமனும் மருமகனும். நீங்கள் வச்சா அது மதவாதம், நாங்கள் வச்சா அது என்ன பயங்கரவாதமா? அப்போது திமுக நடிக்குதுன்னு மக்களுக்கு தெரியுது. திமுக பதவிக்காக நடிக்குதுன்னு தெரியுது. அது இந்த தேர்தலில் திமுக எதிராக கடுமையாக இருக்கும். அதுதான் எடப்பாடிக்கான அறுவடை.
ம். சரி சார், உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.